அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம paneer butter masala எப்படி பண்ணலாம் அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். ஆனால் வீட்டில் செய்யும்போது கடையில் செய்கிற மாதிரி இல்லைன்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. ஆனால் நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், அப்படியே கடையில் வாங்கின மாதிரி இருக்கும். ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க எப்படி பண்ண பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 4 தக்காளி, மீடியம் சைஸ் உள்ள 4 தக்காளி எடுத்திருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். இது ரொம்ப சிம்பிள் தாங்க, யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். இது வந்து வதக்கணும் அந்த மாதிரிலாம் ஃபஸ்ட்டு இதில் எல்லாமே அரைக்க தான் போகிறோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். பேச்சுலர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம், அந்தளவுக்கு ரொம்ப சிம்பிள் தான், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள் paneer butter masala. இதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு 10 முந்திரி வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சுட்டேன். இப்போது தண்ணி இல்லாமல் முந்திரியை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம், முந்திரியை மட்டும் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம சேர்க்க வேண்டியது கொத்தமல்லி இருக்கு இல்லையா, அதோட தண்டு இருக்குல்ல, அது மட்டும் தான் சேர்க்குறேன். கொத்தமல்லி இலைகள் சேர்க்கல, அதோட தண்டு மட்டும் தான் நான் சேர்த்துருக்கேன். இது செம்ம வாசனையாக இருக்கும். இதுக்கப்புறம் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாப்பொடி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். அப்புறம் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்காமல் அரைச்சிட்டு வந்துடுங்க. தக்காளியில் இருக்க தண்ணியே போதும். நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இது தனியாக இருக்கட்டும். இப்போ வாங்க அடுப்பக்கம் போகலாம். அடுப்பில் ஒரு பெரிய கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்துக்கோங்க. இது paneer butter masala அப்படின்றதுனால பட்டர் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துருக்கேன். இது வந்து வீட்டில் செஞ்ச பட்டர் தான், கடையில் வாங்கின பட்டர் இல்லை. வீட்டில் நம்ம வந்து நெய் எடுக்கிறதுக்காக பட்டர் போல் அந்த பட்டர் தான் இது. இதில் வந்து ஒரு 400 கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் கடையில் வாங்கின பட்டர் கூட எடுத்துக்கலாம். இந்த பன்னீருக்கு தேவையான அளவு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இதோட கொஞ்சமாக மிளகாத்தூள் எடுத்துக்கலாம். நம்ம வந்து தக்காளி சேர்த்து அரைக்கும் போதே மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு தான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இதை வந்து டாஸ் பண்ண போகிறோம். ஏன் இது பண்ணுறோம் அப்படின்னா பன்னீர் வந்து ஷேப் எடுக்கணுன்றதா, கிரேவியில் போடும்போது உடையாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம செய்கிறோம். ரொம்பலாம் வந்து இது வந்து பொரிக்க வேணாம், லைட்டாக வந்து டாஸ் பண்ணி எடுத்தாலே போதும். பன்னீரோட கலர் கூட மாறக்கூடாது, அப்படியே பொரிஞ்ச மாதிரி வந்துடக்கூடாது. லைட்டாக வந்து எல்லோ கலர் வரணும், அவ்வளோதான். லைட்டாக டாஸ் பண்ணி தான் எடுக்க போகிறீங்க. பாருங்கள், லைட்டாக டாஸ் பண்ணி தான் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ இந்த பன்னீரை மட்டும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு நான் மாற்றிக்கலாம்.
பார்த்திங்களா, ரொம்பலாம் வந்து இது பண்ணல, லைட்டாக தான் வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, எல்லோ கலர் வந்திருக்கு, அவ்வளோதான். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். பன்னீரை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு ஒரு பிளேட்டில் இது தனியாக இருக்கட்டும். இப்போது இந்த நெய்யில் இன்னும் கொஞ்சம் பட்டர் எடுத்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்திருக்கேன். இந்த பட்டர் கொஞ்சம் உருகி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா பட்டர் உருகிருச்சு. இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதோட 2 ஏலக்காய், ஒரு பெரிய துண்டு பட்டையும் எடுத்திருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிரியாணியோட வாசம் பிடிக்கும் அப்படின்னா இப்போது ஒரு சின்ன துண்டு பிரியாணிலையும் சேர்த்துக்கோங்க. இது லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து பூண்டு சேர்க்கணும். பூண்டு வந்து ஒரு 5 பல் அளவுக்கு பூண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இதை நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க எண்ணெயிலேயே பார்த்திங்கன்னா இந்த பூண்டு வந்து நல்லா பொரிஞ்சு லைட்டாக ப்ரௌன் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நம்ம பட்டரும் சேர்த்துருக்கோம் இல்லையா, இந்த பூண்டும் பட்டரில் வதங்கும் போது ஒரு நல்ல வாசம் வரும், செம்மையாக இருக்கும், வீடே நல்லா மணக்கும். இப்போ நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 3 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மீடியம் சைஸ் வெங்காயம் தான், நல்லா பெரிய வெங்காயம்னா 2 போதும். இந்த வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ப்ரௌன் ஆகணுங்க, எண்ணெய் நல்லா தெளிஞ்சு நல்லா ப்ரௌன் ஆகும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லாவே வதங்கிருச்சு, லைட்டாக ப்ரௌன் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இது கலருக்காக தான் சேர்த்துருக்கோம். நம்ம தக்காளி சேர்த்து அரைக்கும் போதே நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துட்டோம். அதே மாதிரி பன்னீர்லேயும் மிளகாத்தூள் சேர்த்துட்டோம். அதனால் ரொம்ப கம்மியாகவே இப்போ சேர்த்துக்கோங்க. இது கலருக்காக மட்டும்தான் இப்போ நம்ம சேர்த்துருக்கோம். இப்போது இதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு சுடுதண்ணி எடுத்துக்கோங்க, அதை நம்ம சேர்க்க போகிறோம். இந்த வெங்காயம் வேகிறதுக்காக தான். கண்டிப்பாக பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது, சுடுதண்ணி தான் சேர்க்கணும். அது ரொம்ப முக்கியம் கிரேவிக்கு. ஒரு கிளாஸ் அளவுக்கு சுடுதண்ணி எடுத்திருக்கேன், அதை நம்ம சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும், நல்லா கொஞ்சம் திக்காகி வரணும். அந்த டைமில் நம்ம வந்து அடுத்த பொருள்லாம் சேர்க்கலாம். எண்ணெயும் தெளிஞ்சு வரும், அந்த டைமில் தான் அடுத்த பொருள்லாம் சேர்க்கணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நான் சொல்கிற சின்ன சின்ன ப்ராசஸையும் கண்டிப்பாக பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் சூப்பராகவே இருக்கும் கடையில் வாங்குற மாதிரியே. இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருக்கணும் வெங்காயம் வந்து. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், மேலே எல்லாம் எண்ணெயாக இருக்குது. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல மசாலா, அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விடுங்க. அடுப்பு வந்து மீடியமில் இருக்கட்டும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்ம வந்து முந்திரி சேர்த்து அரைச்சிருக்கோம் இல்லையா, அது கீழே ஒட்ட ஆரம்பிக்கும் ஃபுல்லாக வச்சுருந்தீங்க அப்படின்னா. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு மீடியம் இல்லைன்னா சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம பன்னீரில் மட்டும்தான் உப்பு சேர்த்துருக்கோம். நம்ம கிரேவிக்குன்னு உப்பு சேர்க்கவே இல்லை, இப்போ தான் சேர்க்க போகிறோம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி சேர்த்து அரைச்சிருக்கோம் இல்லையா, அது ஒரு புளிப்பு இருக்கும்ல, அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க, அதை நம்ம சேர்த்துக்கலாம்.
இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நம்ம எல்லாமே பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். இது எதுவுமே வேகலை, வதக்கலை, எதுவுமே செய்யலையா, பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். இதிலே நல்லா வதக்கணும். இப்போ கொஞ்சம் தண்ணியான மாதிரி இருக்குல்ல, நல்லா திக்காய் வரும். திக்காய் ஏன்னா நல்லா சைடில் தெளிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப முக்கியம். வதக்கலை அப்படின்னா ஒரு பச்சை வாசனை வர ஆரம்பிச்சிடும், கிரேவி நல்லாவே இருக்காது. நல்லா வதக்கணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருந்துச்சு. இப்போ நல்லாவே திக்காயிடுச்சு பாருங்கள். சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் வந்து நல்லா தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் ஆகும். இப்போது 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சூடு பண்ணி எடுத்திருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக சுடு தண்ணி தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விடுங்க. பச்சை தண்ணி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா இருக்காது கிரேவி வந்து. இப்போது உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக தான் இருந்துச்சு. இப்போ வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டோம் இல்லையா, நம்ம முதவே சுடு தண்ணி தான் சேர்த்துருக்கோம். அதனால் சீக்கிரமாகவே கொதி வந்துடும். இன்னும் அடுப்பு மீடியமில் தான் இருக்குது. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பன்னீர் சேர்க்கலாம். பாருங்கள் நல்லாவே கொதி வந்துருச்சு. இப்போது நம்ம பன்னீர் சேர்க்க போகிறோம். நம்ம டாஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த பன்னீர் இப்போ சேர்த்துடலாம். இப்படி சேர்க்கறதுனால பன்னீர் வந்து உடையாது கிரேவியில் வந்து. நம்ம ஃபஸ்ட்டு டாஸ் பண்ணிட்டோம்ல, அது ஷேப் எடுத்துக்கோ, அதனால் உடையவே உடையாது கிரேவியில் வந்து. நீங்கள் டாஸ் பண்ணாமல் போட்டிங்க அப்படின்னா இப்போது இந்த கிரேவி கொதிக்கும் போது பன்னீர் வந்து உடஞ்சி போயிடும். நல்லா கொதித்து மேலே எண்ணெய் தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ வீடே நல்லா மணக்கும், செம்மையாக வாசம் இருக்கும். இந்த டைமில் நம்ம வந்து கசூரி மேத்தி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது காஞ்ச வெந்தயக்கீரை தான், கடைகளில் கிடைக்கும். இந்த மாதிரி கிரேவிஸ்லாம் கண்டிப்பாக இதை சேர்ப்பாங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டோம். இப்போது இன்னும் கொஞ்சம் பட்டர் எடுத்திருக்கேன். பட்டர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது பன்னீர் பட்டர் மசாலா அப்படின்றதுனால பட்டர் வந்து கண்டிப்பாக இந்த அளவுக்கு சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணாம்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம், கம்மி கூட பண்ணிக்கலாம். ஆனால் கடைகளில் கிடைக்கிற மாதிரி அதே டேஸ்ட் இருக்குன்னா இந்த அளவுக்கு பட்டர் சேர்க்கணும். சேர்த்துட்டு ரொம்பலாம் கலந்து விடாதீங்க, பன்னீர் உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா, அதனால் இந்த மாதிரி கலந்து விட்டாலே போதும். ரொம்ப கலந்து விடக்கூடாது. ஃப்ரெஷ் க்ரீம் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்க போகிறோம். ஃப்ரெஷ் க்ரீம்லாம் ஒன்றும் இல்லைங்க, பால் ஆடை இருக்கு இல்லையா, அதை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதான். இதுதான் கடைகளில் கிடைக்கிது. நீங்கள் வீட்டிலே செஞ்சிடலாம் ஃப்ரெஷ் க்ரீம் வந்து. இது கடையில் வாங்குறத விட செம சூப்பராக டேஸ்ட்டாகவே இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கேன். 2 ஸ்பூனே போதும். ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்குன்னா 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம், 4 ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். செம டேஸ்ட்டாக இருக்கும் இதெல்லாம் சேர்க்கும் போது. சேர்த்துட்டு ஒரு கொதி கொதிச்சாலே போதும், ரொம்ப கொதிக்கக்கூடாது. இந்த க்ரீம்லாம் சேர்த்ததுக்கப்புறம் கடைசியில் கொத்தமல்லி இலைகளை மட்டும் சேர்த்துட்டு நம்ம இறக்கிடலாம். கொதிச்சிருச்சு போதும். இப்போது கட் பண்ணி வச்சிருந்த கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு நம்ம வந்து லைட்டாக கலந்துட்டுட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். சூப்பரான பன்னீர் பட்டர் மசாலா ஹோட்டல் ஸ்டைலில் வீட்டிலே ஈஸியாக செஞ்சிட்டோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராகவே இருக்கும். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேங்க.
செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ சூடில் பார்க்கும்போது கொஞ்சம் திக் தண்ணியான மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கரெக்டான பதத்துக்கு வந்துடும். செஞ்சு பாருங்கள், இந்த மாதிரி செம்ம சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கு யாருக்கா பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.